அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஆன்லைன் டோக்கன் பதிவிறக்கமானது தொடங்கி இருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. நாளை நடைபெறவுள்ள அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்காக தற்போது டோக்கன் பதிவிறக்கமானது தொடங்கி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், மதுரை மாவட்ட நிர்வாகம் என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது? நாளை ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறவுள்ள நிலையில் என்ன அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது?
வணக்கம் ராஜலட்சுமி. தமிழர்களுடைய வீர விளையாட்டு மட்டுமின்றி தமிழர்களுடைய கலாச்சாரம் பாரம்பரியத்தில் ஊறிப்போன விளையாட்டு தான் இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு. இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு போட்டியானது கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருடமும் தை முதல் நாள் என்பது கொண்டாடப்படுகிறது. அவ்வாறு கொண்டாடப்படுகிற பட்சத்தில் தை முதல் நாள் மதுரை மாவட்டம் அவனியாபுரத்திலும், அதே போல 15ஆம் தேதி பாலமேட்டிலும், 16ஆம் தேதி அலங்காநல்லூரிலும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கான முன்னேற்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளைத்தான் மதுரை மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் வெகு விமர்சையாக தற்சமயம் செய்து வருகின்றனர். இந்த பணிகளை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 90% நிறைவு பெற்றிருக்கிறது என்று சொல்லலாம். வாடிவாசல் அமைக்கக்கூடிய பணிகளாக இருக்கட்டும், சாலைகள் வரிசையாக நிற்கக்கூடிய அந்த மாடங்களாக இருக்கட்டும், அனைத்து பணிகளும் முடிவு பெற்றிருக்கிறது. அதே போல இந்த முறையை நாம் பார்த்தோமானால் மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தினால் சிறந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. காலையில் வரிசையாக நிற்பதற்கும் அவை அழைத்து வரக்கூடிய மாடுபிடி வீரர்கள் மற்றும் உரிமையாளர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய கழிப்பிட வசதி மற்றும் தண்ணீர் தொட்டி போன்றவைகள் உள்ளடக்கிய விஷயங்கள் அனைத்தும் தயார் நிலையில் இருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்வதற்கு மாடுபிடி வீரர்களாக இருக்கட்டும், காளைகளாக இருக்கட்டும், ஆன்லைன் மூலமாக மட்டுமே பதிவு செய்ய முடியும் என்ற உத்தரவு இருந்தது. அதனுடைய அடிப்படையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கிட்டத்தட்ட காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் வலைதளத்தின் மூலமாக முன்பதிவு செய்திருந்தனர். தற்சமயம் அந்த பணிகள் என்பது நிறைவு பெற்று இறுதி கட்டத்தை ஒட்டியிருக்கிறது. மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் எத்தனை ஜல்லிக்கட்டு காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் பங்கு பெறப் போகிறார்கள் என்ற உத்தரவானது தற்சமயம் வெளியாகியிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் நாம் பார்த்தோமானால் நாளை நடைபெற உள்ள அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்காக கிட்டத்தட்ட 1100 காளைகள் பங்கு பெறுகின்றன. பதிவு செய்தவையை நாம் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட 2076 காளைகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. ஆனால் தற்சமயம் 1100 காளைகள் மட்டுமே பங்கு பெறும் என்று நிர்வாகத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தகுதி வாய்ந்த காளைகளாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கூட அந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுகிற பட்சத்தில் கால்நடையினுடைய மருத்துவர்கள் உறுதியாக அந்த இடத்தில் இருந்து கொண்டு காளைகள் அந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கு செல்வதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னால் மருத்துவ பரிசோதனை, அதாவது இறுதிக்கட்ட மருத்துவ பரிசோதனை என்பது நடைபெறும். அவற்றிலும் அந்த காளைகள் தேர்வு செய்யப்படுகிற பட்சத்தில் தான் அந்த காளைகள் பங்கு பெறும் என்ற வாய்ப்பு இருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் தற்சமயம் 1100 காளைகள் பங்கு பெறுகின்றன. அதே போல மாடுபிடி வீரர்களை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 900 பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக மதுரை மாவட்ட நிர்வாகம் தகவல்களை தெரிவித்திருக்கிறது. இந்த 900 பேரும் கிட்டத்தட்ட ஒரு சுற்றுக்கு 40 அல்லது 50 பேர் அனுமதிக்கப்படுவார்கள். சிறந்து விளையாடக்கூடிய அந்த மாடுபிடி வீரர்களுக்கு சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடக்கூடிய மாடுபிடி வீரர்களுக்கு அடுத்து அடுத்து அவர்களுக்கு வாய்ப்பு என்பது வழங்கப்பட்டு வருகிறது. தற்சமயம் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க 2026 காளை உரிமையாளர்களும் 1735 மாடுபிடி வீரர்களும் ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்சமயம் 1100 காளைகளும் 900 மாடுபிடி வீரர்களும் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றனர். ராஜலட்சுமி.
நாளை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெறவுள்ள நிலையில் போட்டிக்கான ஆன்லைன் டோக்கன் பதிவிறக்கம் தொடங்கி இருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதிவாணன்.